ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கான பேரதிர்ஷ்டத்தைத்தான் கொண்டு வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி ஒன்று உன் செவி வந்து சேரும். நீ இந்த அப்பனிடத்தில் நீண்ட நாட்களாகவே வேண்டி விரும்பி நின்ற விஷயம் உன் வாழ்க்கையாகவே மாறப்போகிறது. என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்காக ஒரு ஆண் மிக பெரிய உதவியை செய்ய போகிறார். நாளை உன் இல்லத்தில் இந்த ஒரு பொருள் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த பொருளை இன்றே நீ கொண்டு வர வேண்டும். நாளை உன் இல்லத்திற்கு வருவது யார், நீ கொண்டு வர வேண்டிய பொருள் என்ன என்பதை அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்போது வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சட்டென்று உனக்கு எந்த ஒரு விஷயமும் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஒரே நேரத்தில் தெளிவு பெற வேண்டுமென்றால் அதற்கு நிச்சயமாக உன்னை நீ தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும் அல்லவா? எப்பொழுது என்ன நடக்கும் என்று யாராலும் இங்கே கணித்துவிட முடியாது. வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நிற்கின்ற என் பிள்ளை உனக்கு நாளை ஒருவரால் நன்மை நடக்கும் என்று அப்பன் சொல்லிவிட்டேன் அல்லவா? அவர் ஒரு ஆண், அவருக்கு நீ ஒரு பொருளை கொடுக்க வேண்டும் என்றுதான் உன்னிடத்தில் இதை சொல்லுகின்றேன். என் பிள்ளையே, அப்பன் வாக்கில் இருக்கின்ற உண்மைகளையும் முக்கியத்துவத்தையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் இதனை நீ செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கைக்காக எத்தனையோ நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நான் நடத்தி இருக்கிறேன் அல்லவா? எத்தனையோ பேரிடத்திலிருந்து உனக்கான உதவிகளை பெற்றும் கொடுத்திருக்கிறேன். அந்த வரிசையில் நாளைய விடியலில் நீ இவரிடத்தில் பெறக்கூடிய உதவியானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அதிமுக்கியமான உதவியாக இருக்கும். இந்த உதவி உனக்கு தொடர்ச்சியாக கிடைக்கின்ற பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதுமே முன்னேற்றத்தை நோக்கி மட்டுமே பயணிக்கும். இது உனக்கான உறுதியான விஷயம் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கான உதவி எப்பொழுது கிடைக்கும், யார் உதவி செய்வார்கள் என்று நீயாக தவித்து நின்றாய் அல்லவா? உன்னுடைய தவிப்புகளுக்கெல்லாம் நல்ல பதிலாகத்தான் இவருடைய உதவி இருக்கப் போகிறது. இந்த அப்பனின் அன்பினை அவ்வளவு எளிதில் யாராலும் பெற்றுவிட முடியாது. ஆனாலும் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உன்னுடைய நல்ல குணமும் உன்னுடைய நல்ல பழக்க வழக்கமும் இந்த அப்பனது அன்பினை உனக்கு கொடுத்திருக்கிறது.
அதற்காகத்தான் உன்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்த வேண்டும் என்றும் உனக்கான நல்ல வழிகளையெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துகிறேன் என்றால் அதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கு இன்றைய நிலையில் என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டுதான் நடத்துகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது தீயது எது என்று சட்டென்று உன்னால் உணர முடியவில்லை என்றால் இந்த வாழ்க்கையை இன்னமும் நீ சரியாக கற்று தேரவில்லை என்றுதான் அர்த்தம். இனிமேலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நீ பதட்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உன்னோடுதான் இந்த கருப்பண்ணசாமி இருக்கிறேன் என்பதை நீ உணரக்கூடிய தருணமும் வந்துவிட்டது. என் பிள்ளையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? பண கஷ்டம்தான். அது உன்னை எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க விடாமல் தேவையற்ற சிந்தனைகளையும் குழப்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த பண கஷ்டம் மட்டும் உன்னிடத்தில் தீர்ந்து விட்டது என்றால் நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் உன்னால் தெளிவான ஒரு நல்ல முடிவை எடுக்க முடியும். அப்பன் சொல்வது உனக்கு இப்பொழுதாவது புரிகின்றதல்லவா? என் செல்லமே, அப்பன் யாரை கைகாட்டுகிறேனோ அவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவியை நீ பெற்றுக்கொண்டால் போதும். நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடியவர் மகாவிஷ்ணுவின் ரூபமான பெருமாள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நாளைய சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. அவர்களிடத்திலிருந்து நல்லதொரு விஷயத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் நாளைய விடியலில் அவரை வணங்குவதற்காக நீ இன்றே கொண்டு வர வேண்டிய ஒரு பொருள் என்னவென்று புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? என் பிள்ளையே, துளசி இலையை உன் இல்லத்திற்கு நீ கொண்டு வர வேண்டும். துளசி இலையின் மகிமை என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? துளசி இலையினை மாலையாக கட்டி உன்னுடைய இல்லத்தில் கொண்டு வந்து வைக்கும் பொழுது பெருமாளுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுமையாகவும் நிறைவாகவும் கிடைக்கும். அவரின் அன்பு உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். நீ எப்பொழுதுமே கண்ணீரோடும் கவலையோடும் அதிக நேரத்தை செலவழித்து கொண்டே இருக்கிறாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற தெய்வங்கள் உனக்கு என்ன தருகிறது, இவர்களால் உனக்கு என்ன கொடுக்க முடியும் என்பதை உன்னால் இப்பொழுது தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லவா? இனியும் அதற்காகவெல்லாம் நீ கலங்க வேண்டாம். இந்த அப்பன் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலும் நல்லதை கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலும் நல்ல விஷயங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கப் போகிறேன். எக்காரணம் கொண்டும் நாளைய விடியலில் நீ பெருமாளை வணங்க மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தமானது நிச்சயமாக உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அது உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு விடைகளை கொடுத்துவிடும். உன்னுடைய உடலுக்கு உள்ளேயே நேர்மறையான ஆற்றலை அது கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீ இன்று இரவு இந்த துளசி இலைகளை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சொம்பு தண்ணீரில் போட்டு வைத்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்து பெருமாளை வணங்கலாம். அதன் பிறகு அதிகாலை எழுந்து அதை நீ குடிக்கலாம். நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கான ஆசிகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் இதனை குடிக்கும் பொழுது பல நன்மைகளை பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் அப்பன் உன்னிடத்தில் இதை சொல்கிறேன். அதை நடத்துவதும் வேண்டாம் என்று விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. எப்பொழுதும் என் பிள்ளை உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் இதனை செய்வது மிக மிக நல்லது என்பதை புரிந்து கொள்வாய். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கிவிடத்தான் போகிறது. இனி எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து என் பிள்ளை நல்லபடியாக வாழப் போகின்றாய். உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். இதுதான் நிதர்சனமான உண்மை. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.